Hi and hello friends, welcome back to your This is Happiness YouTube channel. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் வந்து எத்தனையோ சிவன் கோயில்களில் எத்தனையோ அதிசயங்கள் இருந்தாலும் நான் என் கண்ணால் பார்த்து நான் இப்படிலாம் கூட நடக்குமா, இப்படிலாம் கூட அதிசயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து வியந்த அதிசயத்தை ஒரு சிவன் கோயில் தான் வந்து நூருந்து சாமி மலை சிவன் கோயில். அப்படி என்னடா இந்த சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து விளக்கு வந்து எண்ணெய், தேங்காய் விளக்கெண்ணெய், எள்ளெண்ணெய், மெழுகு அந்த மாதிரி எத்தனையோ விதத்தில் வந்து அந்த விளக்குகள் வந்து எரிந்தாலும் இள நம்ம குடிக்கிற இளநீர் தண்ணியை ஊற்றி வந்து விளக்கு எரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிசயம் இதை பார்த்த இடம் தான் வந்து நான் அந்த நூருந்து சாமி சிவன் கோயில். நாம் வந்து நாம் நாம் கொண்டு போகிற இளநீயவே வந்து வெட்டி அந்த அந்த இளநீ தண்ணியை வந்து அந்த விளக்குல வந்து ஊற்றி எரிய வைப்பாங்க. இந்த நூருந்து சாமி சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து அன்சிட்டிலேருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துலையும், பெண்ணாகரத்துல இருந்து எழுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் தூரத்துலையும், ஒசூர்லேருந்து எழுபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்துலையும், தருமபுரியிலேருந்து நூற்றி பதினோரு கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த சிவன் கோயில் வந்து இருக்குது. இந்த நூருந்து சாமி மலைக்கு வந்து ஏன் நூருந்து சாமி மலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சுன்னா, இந்த கோயிலில் மட்டும் எப்படி இளநீர் தண்ணியை ஊற்றி வந்து விளக்கு எரிய வைக்கிறாங்க அப்படின்றதையும், இந்த கோயிலில் எப்படி எத்தனை பேர் வந்து ஜீவ சமாதி ஆயிருக்காங்கனோ, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த கோயில் உருவாச்சு அப்படின்ற வரலாறு அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய this is happiness YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்காங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே வந்து போகலாம்.
I just wanna be happy, happy tonight. Happier tonight. Happier tonight. Can't be waiting for you in the morning. I'ma leave without giving a warning. I'ma leave without giving a, giving a happy.
வேறு கத்திட்டே வரோம். நம்ம அன்சிட்டி வந்துட்டோம். இப்போ ஆ வாங்கிடலாம், இப்போ தான் வாங்கலாம் இரு. இப்போ அன்சிட்டி வந்துட்டோம். இப்போ அன்சிட்டியில் வந்துட்டு நம்ம ஊரில் வந்ததுக்கப்புறம் அன்சிட்டி ஊரில் வந்துட்டு இங்கே வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ரோடு பிரியும், சரிங்களா? இங்க பாருங்கள், தேன்கனி கோட்டை ரைட் சைடில் போகுதா? இங்கே வந்து என்னென்னா இப்போ நம்ம இப்படி லெஃப்ட் சைடில் போகணும். லெஃப்ட் சைடில் போனால் வந்து அங்கே நூறு வந்து சாமி சிவன் கோயிலுக்கு வந்து போக முடியும். இங்கேயே வாங்கிக்கலாம். மாலை ஒன்று கொண்டா எவ்வளோண்ணா? ஆ அப்படியே ஒரு ரெண்டு எலுமிச்சை மலம், ரெண்டு இல்லை நாலு எலுமிச்சை மலம் கொடுத்துருங்க. நாலு எலுமிச்சை மலம் அஞ்சு ரூபாய் ஊதுகுச்சி பாக்கெட் ஒன்று, கற்பூரம் பாக்கெட் ஒன்று, வெத்தலை. வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டு எல்லா சைடுமே வந்து மூங்கில் மட்டும்தான் இந்த இடத்துல. அதனால தான் சொல்கிறேன், இங்கே வந்து யானைகள் நடமாட்டம் வந்து மூங்கிலை சாப்பிட வர்றதுனால இங்கே வந்து யானைகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு.
ஓ my God, ஒரே நர்வஸாக இருக்குதே. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ரோட்டில் வந்து யானை புட்டை இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அது வந்து நேற்று நைட்டு வந்து ஏதாவது மூங்கில் சாப்பிட வரும்போது போட்ட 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 சாணமாக இருக்கும் அது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் நம்ம நூறு வந்து சாமி மலைன்னு இருக்குல்ல, நம்ம வந்து இங்கே தான் லெஃப்ட் சைடில் கட் பண்ணணும். ரைட் சைடில் போனாலும் ஒரு ஊருக்கு போவோம், ஸ்ட்ரெயிட்டாக போனாலும் ஒரு ஊருக்கு போவோம். இந்த ரோடு தாங்க மிகவும் எப்படி சொல்கிறதுனா யா யானைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ள சாலை. ஓகே, ஓ முன்னாடி நமக்கு முன்னாடி ரெண்டு காரு போகுது. இங்கே பாரு யானை புட்டை. ஆனால் என்னென்னா எல்லாம் கொஞ்சம் பழைய புட்டையாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்ட மாதிரி தெரியுது. அவ்வளோதாங்க, நாம் வந்து இங்கே ஊருக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். பார்த்திங்கன்னா எல்லாம் எல்லா மரத்து மேலேயும் வந்து பரணை கட்டி வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? பாருங்க, இங்கே கூட பாருங்க, எல்லாரும் கட்டியிருக்காங்க பாரு ஐயா மேலே. அங்கே வந்து ஆளுங்க வந்து நைட்டில் படுத்து தூங்குவாங்க. இந்த யானை யானைகள் காட்டெருமைகள் இதெல்லாம் வந்து வந்துச்சுன்னா முடுக்கிறதுக்காக நைட்டில் வந்து அங்கே அதில் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. பாத்தியா இங்கே ஏதோ பாரு, இங்கே ஏதோ மரத்து மேலே ஒரு பரணை போட்டிருந்தாங்க. ஏதோ அங்கே பாரு, இங்கே இருக்கு பாத்தியா, அழகாக இருக்குது பாத்தியா. இங்கே தானேப்பா, இது வழியே போனால் உள்ள கீழே ஒரு ஊரே இருக்குதுடா. இந்த ரைட் சைடில் போனால் ஒரு ஊரே இருக்கும் கீழே. அவ்வளோதாங்க. நேராக இப்படி வந்து மேலே இப்படி போனால் வந்து இங்கே ஒரு ஊர் இருக்கும். அங்கே வந்து இந்த சிவன் கோயிலோட மடம் வந்து அந்த இருக்கும். அங்கே அங்கே வந்து நைட்டில் வந்து ஸ்டே பண்ண முடியும். இது இது வழியாக நம்ம வந்து போகணும். இப்போ வந்து நம்ம இப்படி லெஃப்ட் சைடில் திரும்பணுங்க. பாருங்கள், யானை போட்டை இங்கேயே இருக்குது, தெரியுதா? கோயில் கோயிலுக்கு போகிற வழியில் வந்து யானை போட்டை இருக்குது. சாரி, யானை தானோமா. ஆ ஓகே விடுங்க. பத்தியா இன்னைக்கு கூட்டமாக இருக்குது பாத்தியா? ம் அடா, ஏதோ கேட்டு போட்டுறாங்களா இல்லை இது போடுறாங்களா? இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு வரப்பு இருந்துச்சு தானே? ஏய், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி தடுப்பு மாதிரி வச்சுருந்தாங்களா?
चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव।
ॐ नमः शिवाय।
ம்.
धराधरेन्द्रनन्दिनी विलासबन्धुबन्धुरा स्फुरद्दिगन्तसन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणी विरुद्धदुर्धरापदि क्वचित् दिगम्बरे मनो विनोदमेतु वस्तुनि।
ஐயா வணக்கம் ஐயா. இந்த மடத்துக்கு இந்த மடத்தின் பதிமூணாவது மடாதிபதி. எங்கள் நூரந்து சுவாமிகள் வரலாறு என்னென்னா, இவங்க பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்தவங்க. எங்கிருந்துன்னா பஸ்வ கல்யாணத்திலிருந்து வந்தாங்க. கர்நாடகத்தில் விஜயபுரம்னு இருக்குது, அங்கே பஸ்வ கல்யாணம்னு இருக்குது, அந்த இடத்துல இருந்து வந்தவங்க. அவங்க அங்கிருந்து கொஞ்சம் அங்கே கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். சரி, அங்கிருந்து வலசை வந்துடுவாங்க. போதும் மக்கள் எல்லாம் போதும், பிரசாந்தமாக இடம் வேணும், தியானம் பண்ணணும், தபஸ் செய்யணும்னு வந்துடுவாங்க. அங்கிருந்து வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க, இளநீரில் விளக்கெரிய இடம் இடம் குகை. அந்த குகைக்கு வந்து அவங்க தபஸ் செஞ்ச இடம் அந்த குகை. எப்படின்னா, ஃபஸ்ட்டு அது இளநீரில் விளக்கெரியல, ஃபஸ்ட்டு தண்ணியில் தான் விளக்கெரிஞ்சிட்டு இருந்தது. அது எப்படின்னா, கீழே ஒரு குப்பிலா தீர்த்தான ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அவங்க இந்த நீங்களாம் வில்வ மரம் பார்த்துருக்கீங்க. அந்த வில்வ மரத்தின் காய் இருக்கே, காயில் ஓடு செஞ்சு இந்த மரத்தின் நார் வேர் இதில் திரி பண்ணி அவங்க தபஸ் சக்தி மூலியமாக அந்த கபில தீர்த்த தண்ணியை ஊற்றுனா அந்த கடவுள் சக்தி மூலியமாக விளக்கேறியது, எரிஞ்சிட்டு இருந்தது. அது காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா, எங்கள் முன்னோர்கள் காலப்போக்கில் கொஞ்சம் இந்த மடம் அந்த கோயில் ஜனங்களுக்கு பிரச்சாரமானது. அப்போ எங்களுக்கு ரோடு வசதி இல்லை, நடந்தே வரணும் நடந்தே போகணும். அப்போ என்ன செஞ்சாங்க ஜனங்க, வருது அந்த குளத்துல கால் கழுவுறது கை கழுவுறது அப்படின்னு அந்த குளத்தை அசுத்தம் பண்ணிட்டாங்க. அசுத்தம் பண்ண பிறகு என்ன ஆச்சுன்னா, எங்கள் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த குளத்தண்ணியை வேணாம், இந்த குளத்தண்ணி அசுத்தமாக இருக்குது, இந்த குளத்தண்ணியை வேணான்னுட்டு இளநீரில், ஏன்னா இந்த உலகத்திலேயே பியூரிஃபை வாட்டர், இன்னொன்று இந்த இயற்கை கொடுத்த ஒரு வரம், அதனால் இப்போ வரைக்கும் அந்த இளநீரில் விளக்கேற்றிட்டு வந்திருக்கோம். நீங்களாம் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு வந்தீங்க. எங்கள் நூரந்து சுவாமிகள் மலை மாதேஸ்வரர் எல்லாம் ஒரே சமகாலத்தினை சேர்ந்தவங்க. எப்படின்னா, அப்போது இவங்க தினமும் போய் ஒரு ஊருக்கு போய் ஒரு பிக்ஷாட்டனை, பிக்ஷானா பிச்சை எடுத்துட்டு ஒரு களி உருண்டை ஒரே ஒரு சோறு சாம்பார் பிச்சை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றது இவங்க. அப்போது இவங்க மலை மாதேஸ்வரில் ஒரே சமகாலத்தவங்களா. அப்போது நாங்கள் நீங்களாம் எப்படி இப்போது ஃபோனில் பேசணுமோ அந்த காலத்தில் அவங்க அவங்க தபஸ் சக்தியிலிருந்து எப்படின்னா மனசிலிருந்து மனசுக்கு, இவங்க தியானத்தில் உக்காந்தா அவங்களும் தியானத்தில் உக்காந்தா அவங்க மனசிலிருந்து மனசுக்கு தியானம் பண்ணி, அப்போ மலை மாதேஸ்வரர் கேட்டாங்களா, ஐயா நீ என்ன சாதனை செஞ்சிருக்கேன்னு. அப்போ எங்கள் நூரந்த சுவாமிகள் சொல்லுவாங்க, நான் ஏகோத்தர சதஸ்தல சாதனை செஞ்சுருக்கேன், ஆனால் நூற்றி ஒன்று ஸ்தல சாதனை செஞ்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. எப்படி நூற்றி ஒன்று ஸ்தல சாதனைன்னா, நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்களே இளநீர் குகை, அந்த மாதிரி நூற்றி ஒன்று குகை இருக்குங்க. நூற்றி ஒன்று குகையில் ஒரு ஒரு குகையில் ஒரு ஒரு சாதனை ப பண்ணியிருக்காங்க எங்கள் நூரந்து சுவாமிகள். அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நூரந்து மலை மாதேஸ்வரர் நூறு சீடர்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இவங்க சக்தியை பரீட்சை செய்யலாம், டெஸ்ட் பண்ணலான்னு நூறு சீடர்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கூட்டிகிட்டு வந்து இவங்க தினமும் போகிறது ஒரே ஒரு களி உருண்டை ஒரே ஒரு சோறு சாம்பார் பிக்ஷை பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றது. ச அப்போது என்னென்னா எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒரு பாறை இருக்குது, அந்த பாறையில் இப்போது ஒரு ஐநூறு பேர் உக்காந்து சாப்பிடலாம். அங்கே ரெண்டு குளம் இருக்குது, சின்ன குளம் பெரிய குளம்னு. அந்த இடத்துல போய் சாப்பிடணும். அவங்க அப்போ நூறு பேர் வந்துட்டாங்க. வந்த பிறகு ஐயா எங்களுக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு போடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு இவங்க என்ன பண்ணாங்க, சரிங்க எல்லோரும் போய் குளிச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு வாங்கன்னு அனுப்புனாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி மனசில் இன்னும் ஒன்றும் இல்லை, எப்படி எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு. சரி என்ன பண்ணாங்க, சரி சுவாமிகள் சொல்லியிருக்காங்க தானே அன்னிட்டு ஒரே ஒரு களியுருண்டை ஒரே ஒரு சோறு சாம்பார் அந்த ஜோகனை பை கேட்டிருக்கீங்க நீங்களா, ஜோகனை பையில் இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, அவன் தபஸ் சக்தி மூலியமாக அந்த ஜோகனை பையை அக்ஷய பாத்திரியா பரி மாற்றி ஒரு களியுருண்டை எடுத்தா இன்னொரு களியுருண்டை அதுக்குள்ளே இருந்தது. இப்போ இப்படியே நூறு பேருக்கு ஊட்டி அதில் ஒருத்தர் ஐயா நீங்களும் உக்காருங்க, என்னென்னா அவங்களுக்கு என்னென்னா இவங்களுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லைன்னு.
அப்போ என்ன செஞ்சாங்க, அவங்களும் உக்காந்தாங்க. உக்காந்த பிறகு நூறு நூறு பேர் நூற்றி ஒன்று பேர் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, எல்லோரும் சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் சாப் வயிறு நெ வயிறு நெறி நெறிஞ்சிட்டே இருந்தது. அது கழிவுண்டே காலி ஆகலை. அப்போது இவங்க சாதனையை தெரிஞ்சுக்கிட்டு, ஐயா நாங்கள் உங்களை பரீட்சை செஞ்ச தப்பாச்சு, எங்களை மன்னிச்சிடுங்கன்னுட்டு, அப்போது எங்கள் நூ நூறு பேரும் உங்களை சேர்த்து நூற்றி ஒன்று சுவாமி நூரந்து சுவாமியை நூற்றி ஒன்று சுவாமி. அப்போவே அந்த காலத்தில் நூறு நூற்றி ஒன்று பேருக்கு அன்னதானம் பண்ணதுக்கு அவங்களுக்கு நூரந்து சுவாமின்னு பேர் கொடுத்தாங்க. அங்கிருந்து வந்து இந்த மடத்தை கட்டி இந்த மடத்தை கட்டி ஒரு அறுநூற்றம்பது வருஷம் எழுநூறு வருஷம் ஆயிருக்கு. ஓம் நம சிவாய.
இந்த மடம் கட்டி அறுநூற்றம்பது வருஷம் ஆயிடுச்சிங்களா?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
சரி, இங்கே ஜீவசமாதின்னு சொல்கிறீங்களா, அது என்னது அது?
ஜீவ சமாதினா அவங்க இந்த மடத்தை கட்டி இந்த மடத்தில் வந்து இந்த மடத்துக்கு இன்னொரு இன்னொருத்தரை அவங்க அவங்க வம்சத்தில் எப்படின்னா அங்கிருந்து வந்து
ம் ம் ம்
பரம்பரை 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 வம்சத்தில்
ஆ பரம் ஆ பரம்பரை அங்கிருந்து வந்து இங்கே மடம் இருக்கே, மடத்துக்கு இல்லாத ஒரே ஒரு ஐம்பது எம்ம எண்பது வயசு தாத்தாவும் எழுபத்தஞ்சு வய வயசு பாட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம்
அப்போது அங்கே அந்த அந்த குகையாண்ட வந்து இங்கே ப மடம் கட்டணும். மடம் கட்டிட்டு யார் ப பராமரிப்பு, இந்த மடத்துக்கு திருப்பி யார் சுவாமிஜி, யார் இல்லை தானே.
ம்
அப்போ என்ன பண்ணாங்க, அந்த பாட்டிக்கும் பா தாத்தாவுக்கும் அவங்க தபசக்தி மூலியமாக ஒரு குழந்தைய ஒரு குழந்தைய அவங்களுக்கு கொடுத்து ஒரு தபசக்தி மூலியமாக ஒரு குழந்தைய இது கொடுத்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
ம்
குழந்தை பிறந்து பிறந்த பிறகு அது என்ன ஆச்சுன்னா, அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு ஒரு புத்திரபாகியம் கொடுக்குறேன், அந்த குழந்தைய எங்கள் மடத்துக்கு மடாதிபதியாக கொடுக்குறீங்களான்னு. அந்த அவங்க தாத்தா பாட்டிக்கு அந்த வயசில் ஆசை தானே, சரி கொடுக்குறேன்னு கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு அவங்க குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த பிறகு அங்கிருந்து வந்து ஏன்னா குழந்தைய கேட்டாங்க, இல்லையா கொடுக்க மாட்டோம், ஒரு குழந்தைய பெற்றுட்டு எப்படி ஒரு மடத்துக்கு மடாதிபதியாக கொடுத்துட்டு சன்னியாசி எப்படி செய்கிறதுன்னு. அப்போ என்ன பண்ணாங்க, சரி கொடுக்க மாட்டேன்னு மறைச்சிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போனாங்க, அந்த குழந்தை அங்கேயே இறந்துடுச்சு. இறந்த பிறகு திருப்பி அவங்க ரெண்டு பேர் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய், ஐயா எங் நாங்கள் பண்ணது தப்பாச்சு, எங்கள் இந்த மடத்துக்கு மடாதிபதியாக எங்கள் குழந்தைய கொடுக்குறேன்னு கொடுத்த பிறகு இந்த மடத்துக்கு அவங்க மடத்தில் கட்டி இந்த மடத்துக்கு அந்த மட குழந்தைய மடாதிபதியாக செஞ்சு அவங்க வந்து இங்கே ஜீவசமாதி அடைவாங்க. அவங்க தபஸ் செஞ்சாங்களே அந்த இடத்துல வந்து இங்கே ஜீவசமாதியை அடைவாங்க.
ம் ம்
அந்த குழந்தைங்க பின்னாடி அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, அந்த தாத்தா பாட்டிக்கு ரெண்டு குழந்தை ஆ உயிர் கொடுத்தாங்க.
இப்போ அந்த இறந்த குழந்தைக்கு வந்து உயிர் வந்துடுச்சா திரும்பவும்?
அவங்க தபசக்தி மூலியமாக திருப்பி உயிர் கொடுத்து திருப்பி உயிர் கொடுத்து திருப்பி அவங்களுக்கு இன்னொரு புத்திரபாகியம் கொடுப்பாங்க.
ஓகே. ம் ம்
எப்படின்னா அவங்க தாத்தா பார்த்து கேட்பாங்க, ஐயா ஒரு குழந்தைய மடத்துக்கு மடாதிபதியை செஞ்சிட்டீங்க, இன்னொருத்தர் இந்த மடத்துக்கு வம்சம் யாரு, திருப்பி இந்த மடத்துக்கு மடாதிபதி தான் வேணும் தானே.
ம் ம் ம்
இப்போ ஒரே குழந்தை ஒரு குழந்தைய மடத்துக்கு மடாதிபதியாக சன்னியாசியாக செஞ்சுட்டேங்க, அவங்க கல்யாணம் இல்லை ஒன்றும் இல்லை, திருப்பி இந்த மடத்துக்கு மடாதிபதி வேணும் தானே. அப்போ திருப்பி இன்னொருத்தருக்கு புத்திராபாகியம் கொடுத்து அந்த ஒரு குழந்தை இந்த மடத்துக்கு மடாதிபதி, இன்னொரு குழந்தை இந்த மடத்துக்கு மேனேஜர் மாதிரி.
ம்
அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகலாம். திருப்பி அவங்களுக்கு ரெண்டே குழந்தை, திருப்பி அதில் ஒருத்தர் மடாதிபதி, இன்னொருத்தர் மேனேஜர் மாதிரி, இப்படியே பதிமூணு தலைமுறையும் நடந்துகிட்டே வந்துட்டு.
பதிமூணு தலைமுறை இது வரைக்கும் பதிமூணு தலைமுறை.
ஆ இந்த மடத்துக்கு ஆ நான் எங்கள் தலைமுறை பதிமூணாவது.
சா சாமியார்
ஓ, அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒன்று
ஆ ஆமாம், மடாதிபதி.
அவன் பரம்பரை சார், அவன் பரம்பரை.
பரம்பரையா? இப்போ தான் அவங்களுடைய பரம்பரையில் நீங்களும் வந்து ஒருத்தர் இதில்.
ஆமாம், எங்கள் சாமியார் வந்து அவன் பரம்பரை பரம்பரை சாமி
ம். அங்கே இருப்பு இதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் இருந்தார்ல, அவர் அங்கே இருப்பார்ல, அவர் அந்த சாமிக்கு பூஜைலாம் பண்ணுவார்ல,
யார்? இல்லை, பூசாரி. இங்கே
பூசாரி தான்.
அவங்க பூசாரி அவங்களா?
பூசாரி இங்கே மடத்துலேருந்து பூசாரி வச்சுருக்காங்க.
ஓ, ஓகே ஓகே.
இவங்க தான் பரம்பரை. அந்த அறுநூத்தம்பது வருஷத்துலேருந்து இவங்க தான் பரம்பரை. இந்த சாமியார் தான் பரம்பரை. இவங்க வம்சத்துல தான் வந்துட்டே இருக்கு ஒன்று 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 ஒன்று.
அங்கே வந்து அந்த வீட்டு உள்ளே இருந்த அந்த பெரியவர்கள் போட்டோலாம் இருந்துச்சுல்ல,
ஆ அவர் ஒரு இந்த மடத்துக்கு ஒரு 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 காலகட்டத்தில் ஒரு ஒரு சுவாமிஜி.
அதான் ஒரு
இந்த இது பன்னெண்டு சமாதி தான். இங்கே அஞ்சு பேர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க, ஏழு பேர் இறந்த பிறகு சமாதி அடைஞ்சிருக்காங்க.
ஓ அஞ்சு பேர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க, ஏழு பேர் இறந்ததுக்கப்புறம் சமாதி.
ஆ ஆமாம், இறந்த பிறகு.
ஓ, அதுதான் அந்த பன்னெண்டு லிங்கமா?
ஆ பன்னெண்டு லிங்கம் இப்படி இருந்தது, இடிச்சிட்டு புதுசாக இருந்துட்டு இருக்காங்க.
ம் ம். ஆமாம், இப்போ இந்த சைடு இருந்ததே இடிச்சிட்டு இந்த பக்கம் புத்தகம்.
ஆ
ஆ
இல்லை இல்லை,
இந்த இடத்துலயே இருந்தது, இந்த மாதிரி இருந்தது.
சரி, ஓகே. ஓ, ஓட்டு வீடாக இருந்ததா?
ஓட்டு வீடா எல்லாம் ஓட்டு வீடாந்து இருந்துச்சு.
ஆ இந்த மாதிரி இப்போ கட்டணும்.
சரி, ஓகே. ம்.
எல்லாம் உங்கள் மாதிரி பக்தர்கள் சகாயத்தில் இருந்து கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓ,
எங்கள் மடத்துலேயே இருபத்தி மூணு பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆ வேதா சம்ஸ்கிருதம் கற்றுக்கிட்டு.
இதுலேயே படிக்கிறாங்களா?
போகிறவங்க வந்து அவங்களுக்கு சாப்பாடு செய்ய போடுறாங்க. டெய்லி போகிற வரவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் இந்த சாமியார் தலைமையில் எத்தனை பேர் வந்து சாப்பாடு கூட அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம். நைட்டில் வந்து வரவங்களுக்கு வந்து போக முடியல அப்படின்னா இங்கேயே தங்குறதுக்கும் சாப்பாடு வசதி எல்லாமே பண்ணி தரீங்களா?
ஆ அது அதுக்கு வசதி பண்ணுவாங்க. இங்கே எத்தனை பேர் வந்து வந்தால் கூட இங்கே தங்கலாம். நைட்டில் ரூமு எல்லாம் வசதி சகல வசதி செஞ்சு கொடுப்பது சாமியார் தலைமையில் நடக்குது.
ம், சரிங்கப்பா. நீங்கள் எப்பயாச்சும் anchety வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த நூருந்து சாமி சிவன் கோயிலில் வந்து போய் பார்த்துட்டு வாங்க.